என் செல்ல குழந்தையே, ஏகாதசியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த புரட்டாசி சனிக்கிழமையானது உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நாளில் உன்னுடைய இல்லத்திற்கு கோ என்ற பெயரை தன்னுடைய பெயரின் தொடக்க எழுத்தாக கொண்ட உன்னுடைய உறவினர் ஒருவர் இன்று உன் இல்லத்திற்கு விருந்துண்ண வரப்போகின்றார். இவரை இன்று நீ விட்டுவிட்டாயானால் நிச்சயமாக மேலும் கஷ்டங்கள் தான் அதிகமாகும். என் குழந்தையே, யாருமே நம்மோடு பேசவில்லை, யாரோடும் நம் அதிகமான பழக்கத்தில் இல்லை, நம் இல்லத்திற்கு யாரும் வருவதில்லை என்று சொல்லி வருந்துகின்ற உனக்கு இன்று உன் இல்லம் தேடி வரப்போகின்ற இவரினுடைய அன்பினை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. இது போன்ற ஒரு உறவு நமக்கு கிடைக்குமா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்படி ஒரு உறவு கிடைத்திருக்கிறது என்று நீ மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். என் பிள்ளையே, இன்று புரட்டாசி மாதத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமை. என் குழந்தைக்கு இந்த நாளில் ஏகாதசியும் கூடி வந்திருப்பதனால் நிச்சயமாக தெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைக்கப் போவது உறுதி. இந்த நாளில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நான் சொல்கின்றவரை உள்ளே அழைக்காமல் விட்டு விடாதே. இவர் ஒரு முறை உன்னுடைய இல்லத்தில் விருந்தை உண்டு சென்று விட்டார் என்றால் எக்காரணம் கொண்டும் உன் இல்லத்தில் எந்த ஒரு விஷயத்திற்கும் பஞ்சம் இருக்காது. உன்னுடைய பண தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். இன்று அதை செய்யும் பொழுது உனக்கு நிச்சயமாக பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீயே எதிர்பார்த்திராத பல அதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் உண்டு. அதிலும் ஏகாதசியோடு இணைந்து வருகின்ற புரட்டாசி சனிக்கிழமை அளவில்லாத பலன்களை தரக்கூடியது. உன்னுடைய பாவங்கள் அத்தனையும் போக்கக்கூடியது. ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை உனக்கு நிறைவாக தரக்கூடியது. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையில் பெருமாளுக்கு நீ நல்லபடியாக பூஜைகளை செய்து வழிபட்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாவற்றையுமே அடைந்து விடுவாய். என் குழந்தையே, இந்த ஆண்டு புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை இந்த நாளில் வந்திருக்கின்றது.
நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு என்னென்ன படைக்க வேண்டும், அவருக்கு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், பெருமாளினுடைய அருளும் செல்வமும் உனக்கு சேர வேண்டும் என்றால் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை உனக்கு சொல்லத்தானே அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் எத்தனையோ முறை உன்னை இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய விடாமல் உன்னை கட்டி போட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளையினால் அதை வாழ வைக்க வேண்டும், அதை உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் தெய்வத்தினுடைய முக்கியமான எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இன்று உன் இல்லத்திற்கு விருந்துண்ண வரப்போகின்ற இவரினுடைய அன்பை பெற வேண்டும் என்று நினைப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் என்ற உடனேயே அனைவருக்கும் நினைவிற்கு வருபவர் சாட்சாத் அந்த பெருமான்தான். என் பிள்ளையே, புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்றாலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமையில் திருப்பதி பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடும் வழக்கம் பலருக்கும் இருக்கின்றது. அப்படி தளிகையிடும் வழக்கம் உள்ளவர்கள் என்ன நைவேத்தியம் படைத்து எந்த நேரத்தில் தளிகையிட்டு எப்படி வழிபாடுகள் செய்ய வேண்டும், அவர்கள் எப்படி வழிபட்டால் பெருமாளினுடைய அருளும் மகாலட்சுமியினுடைய அருளும் கிடைத்து வீட்டில் செல்வம் சேரும் என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். இந்த ஆண்டிற்கான சனிக்கிழமை இரண்டாவது சனிக்கிழமை இன்று கிடைத்திருக்கின்றது. ஏகாதசியோடு இணைந்து வருவது அத்தனை சிறப்பு. என் பிள்ளையே, செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி மாலையே ஏகாதசி திதி துவங்கிவிடுகின்றது. 28ஆம் தேதியான இன்று மாலை 6:09 ஏகாதசி திதி முடிவடைகின்றது. இதனால் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இன்று காலையிலிருந்து விரதத்தை தொடங்கலாம். இன்று காலை குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் காவி நிறம் கலந்து மாக்கோலம் இட்டால் மிகவும் நல்லது.
பிறகு பூஜை அறையில் பெருமாளின் படம் வைக்கும் இடத்தில் கோலமிட்டு பெருமாள் படத்திற்கு பல வண்ண மலர்கள் சாற்றி அலங்கரிக்க வேண்டும். பெருமாள் படத்திற்கு முன் சிறிய கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதன் மீது முழு வாழை இலையை பரப்பி தளிகையிட வேண்டும். அன்று ஏகாதசி, அதாவது இன்றைய தினம் ஏகாதசி என்பதனால் உணவு எடுத்து கொள்ள மாட்டார்கள் சில பிள்ளைகள். ஏகாதசி விரதம் இருப்பார்கள். அதனால் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக உணவு வகைகளை எல்லாம் சமைக்காமல் எளிமையான முறையில் தளிகையிடுவது சிறப்பு. மிளகு சீரகம் கலந்த உப்புமா, உளுந்து வடை, பாசிப்பருப்பு பாயாசம் இவை மட்டுமே செய்து இலையில் பரப்பி தளிகையிடலாம். அதோடு பெருமாளுக்கு கற்கண்டு, துளசி இவற்றையும் படைப்பது மிகவும் சிறப்பான விஷயம். பிறகு பெருமாளின் படத்திற்கு முன்பு நெய் விளக்கு அல்லது அகல் விளக்கு என அவரவர்களின் வசதிக்கு ஏற்ப தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். தளிகையிட்ட பிறகு நான் சொன்ன இந்த விருந்தினரை நீ அழைக்க வேண்டும். யார் தெரியுமா? கோவிந்தா கோவிந்தா என்று நீ இவரை அழைக்க வேண்டும். ஸ்ரீரங்கா நாராயணா என்றும் இவரினுடைய மந்திரங்களை எல்லாம் சொல்லி அவரை நீ வரவழைக்க வேண்டும். நெய்வேத்தியம் படைத்து தீபதூபங்கள் காட்டி வழிபட வேண்டும். ஸ்ரீ என்பது மகாலட்சுமியையும் ரங்கா என்பது பாற்கடலில் பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாளையும் குறிக்கும். அதனால் ஸ்ரீரங்கா என்று நீ அழைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாருடன் வந்து பெருமாள் நமக்கு அருள் செய்வார் என்பது நம்பிக்கை. அதேபோல் சாமிக்கு படைத்த தளிகையை வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் நிச்சயமாக கொடுக்கலாம். முடிந்தவரை யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது நல்லது. என் பிள்ளையே, குறிப்பாக இது போன்ற தெய்வங்களுக்கு படைத்த உணவுகளை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நாம் கொடுக்கலாம். அதே நேரத்தில் அமாவாசை திதிகளில் நாம் முன்னோர்களுக்கு படைக்கின்ற உணவுகளை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு நாளும் கொடுக்கக்கூடாது. வெளியிலிருந்து வாங்கி அவர்களுக்கு கொடுக்கலாம். என் பிள்ளையே, புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையான இன்று காலை 10:30 முதல் 11 மணி வரையிலான நேரம் அல்லது பகல் 12 முதல் 1 வரையிலான நேரத்தில் பெருமாளுக்கு தளிகையிடுவது மிகவும் சிறப்பு. சனிக்கிழமை 10:30 முதல் 11 வரையிலான நேரம் சுக்கிரஹோரை. இந்த நேரத்தில் தளிகையிட்டாயானால் சுக்கிரனின் அருள் கிடைத்துவிடும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதேபோல் பகல் 12 முதல் 1 மணி வரையிலான நேரம் சந்திரஹோரை. சந்திரனுக்கு அதிதேவதை தெய்வம் திருப்பதி ஏழுமலையான். அதனால் சந்திரஹோரையில் தளிகையிட்டால் திருப்பதி ஏழுமலையான் அருளால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். உன்னுடைய கஷ்டங்கள் அத்தனையும் தீர்ந்துவிடும்.
என் பிள்ளையே, அதனால் சிறப்பான நேரமாக மதியம் 12 முதல் 1 மணி வரையை நீ தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் பெருமாளினுடைய அன்பையும் அருளையும் பெற்று மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நீ உயர்ந்து கொண்டே இருப்பாய். உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி நிச்சயமாக வரும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா விதமான சந்தோஷங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நீ நினைத்ததையெல்லாம் அடைந்துவிட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இருந்தால் போதும். எப்பொழுது எந்த நேரம் என்ன நடக்குமோ என்று என் குழந்தை பயப்படாமல் தெய்வத்தின் அருளோடு கோவிந்தனை இன்று நம் இல்லத்திற்கு அழைத்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியோடு இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.